ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர. கால்கள் இரண்டும் உணர்விழந்து தொங்கிப்போன ஒரு பெரியவர் கவட்டுக் கட்டைகளின் உதவியுடன் நொண்டி நொண்டி கிரிவலம் வந்து கொண்டிருந்தார். அவர் அதுபோல் அடிக்கடி மலைவலம் வருவது உண்டு. ஆனால் இந்த முறை வழக்கமான உற்சாகமின்றி மிகுந்த சோர்வுடன் கலக்கத்துடன் அந்த மாற்றுத்திறனாளி மலையை சுற்றி வந்து கொண்டிருந்தார். அதற்கு காரணம் இருந்தது. பல முறை கிரிவலம் வந்திருந்தாலும் இதுதான் கடைசி முறை என்று முடிவுக்கு அவர் வந்திருந்தார். ஏன்? கால்கள் தொய்வுற்ற தான் தன் குடும்பத்திற்கு பாரமாக இருந்து வருவதாக அவருக்கு தோன்றிற்று. குடும்பத்தினருக்கு தன்னால் எந்த பிரயோஜனமும் இல்லை, அவர்களுக்கு சிரமம் மற்றும் கொடுப்பது சரியில்லை என்று அவருக்கு புலனாகவே பாரமாக இருக்கக்கூடாது என்பதற்காக அவர்களை விட்டு விலகி யாரிடமும் சொல்லாமல் கண் காணாமல், அதாவது ஒரு கிராமத்துக்கு சென்றுவிடலாம் என்று அந்த பெரியவர் முடிவெடுத்தார். அதனால் கடைசி முறையாக திருவண்ணாமலைக்கு கிரிவலம் செய்ய வந்திருந்தார். விந்தி விந்தி சூம்பிய கால்களுடன் பெரியவர் திருவண்ணாமலையை வலம் வந்து கொண்டிருந்த போது பாதி வழியில் ஒரு வாலிபன் எதிர்பட்டான். பெரியவரை நெருங்கிய வாலிபன், ஓய், கால் சரியில்லாத நீ கவட்டுக்கட்டையுடன் கிரிவலம் வரவேண்டும் என்று யார் அழுதார்கள்? இப்படி நடந்தால் எல்லாம் நீ மலையை சுற்றி வர முடியாது, இதெல்லாம் உனக்கு சரிப்படாது என்று கூறிக்கொண்டே எதிர்பாராத ஒரு செயலை செய்தான். ஆம், அந்த பெரியவருக்கு உதவியாக இருந்த கோல்களை இரண்டையும் வெடுக்கென பிடுங்கி தூர எறிந்துவிட்டு அவன் பாட்டுக்கு சென்று விட்டான். அந்த பெரியவருக்கு தாங்க முடியவில்லை. கோபம் பொத்துக்கொண்டு வந்தது. வந்தான், திட்டினான், கவட்டுக்கட்டையை பிடுங்கினான், தூர எறிந்தான். இப்படியா ஒரு தன் மனிதாபமானமே இல்லாமல் இருப்பான்? ஆவேசத்துடன் அவனை திட்ட ஆரம்பித்த அந்த பெரியவர் ஒரு நிமிடம் தன்னை பார்த்தார். உடம்பும் மனமும் சிலிர்த்து அப்படியே நின்றார். ஆமாம், கால் ஊனம் காணாமல் போய் கவட்டுக்கட்டைகளின் உதவியின்றி ஜம் என்று நேராய் நின்று கொண்டிருந்தார் அந்த முதியவர். அந்த இளைஞன் சென்ற திசை நோக்கி அவர் தொழுதார். அவர் கண்களிலிருந்து ஆனந்தம் அலை பாய்ந்தது. அதற்கு பிறகு திருவண்ணாமலையை விட்டு அந்த பெரியவர் எங்கும் செல்லவில்லை. அந்த உண்மை சம்பவத்தை பக்தர்கள் பலரிடமும் சொல்லிக் கொண்டிருப்பார் பகவான். இதோ அந்த விருபாட்சி குகையில் பகவான் இருந்தபோது நடந்த சம்பவம் இது. அந்த பெரியவர் அதற்கு பிறகு பல்லாண்டுகள் இதே திருவண்ணாமலையில் வாழ்ந்து மறைந்ததை பலரும் அறிவார்கள். அருணாச்சல மலையை சுற்றி வருவதால் அத்தனை பலனுண்டு என்பதை சுட்டி காட்டவே ரமண மகரிஷி இதை சொல்வார். ஆமாம், நம் பகவான் அண்ணாமலையார் தான் அந்த இளைஞன். எழுதும் போதே மெய் சிலிர்க்கிறது.
கால்கள் கொடுத்தவர் இறைவன்தான். கடவுள் எல்லா நன்மைகளும் செய்துவிட்டு நான் தான் செய்தோம் என்று என்றைக்காவது சொல்லியிருக்கிறார்களா என்ன? அப்போது என்று இல்லை. இப்போதும் நீங்கள் அண்ணாமலையாரின் சன்னதி முன்னால் நின்று பாருங்கள். உங்களுக்கு என்ன கிடைக்க வேண்டுமோ அதையெல்லாம் உடனே தருவார் இறைவன். இந்த அனுபவத்தை உணர்ந்தவர்கள் ஆயிரம் ஆயிரம். கிரிவலம் சென்றால் இத்தனை நன்மை இருக்கிறதே, அப்படி என்னதான் இருக்கிறது அந்த திருவண்ணாமலையில்? ஈசனே திருவண்ணாமலையாய் இருக்க அவர் மடியில் நாம் தவழ்வதுதான் கிரிவலம். அதனால் தான் இத்தனை நன்மையும். ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக. ஓம் அருணாச்சலேஸ்வராய நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, காஞ்சி சங்கர காமகோடி சங்கர.